எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கடைசி கிளாஸில் என்ன பார்த்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, எட்டு தொகையோடைய ரிமைனிங் பார்த்துருந்தோம். ஸோ இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்களில் பதிற்று பத்தும் பரிபாடல். ஸோ ரெண்டு இருக்குது, அந்த ரெண்டுத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் கிளாஸில் பார்த்ததை ஒரு டைம் ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ கடைசி வகுப்பில் என்ன பார்த்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, அகநானூறும் புறநானூறும் இது ரெண்டும் பார்த்துருந்தோம். ஸோ அகநானூறு அகம் சார்ந்த 400 பாடல்களின் தொகுப்பு. ஓகேங்களா? அகம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100. அகம் அப்படின்னு பெயர் அமைந்த ஒரே அகநூல் பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடவோலை தேர்தல் முறையை பற்றி சொல்லக்கூடியது, நடுகல் வழிபாடை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு உரை பார்த்தீங்கன்னா நாமு வெங்கடசாமி நாட்டார் எழுதியிருக்காரு. இது 3 மட்டும்தான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட், மீதி எல்லாமே அது கூட வரது தான். ஓகே, ஸோ மொத்த அடி வரையறை பார்த்தீங்கன்னா 13 to 31. நெடிய அடிகளை உடையதால் நெடுந்தொகை என அழைக்கப்படுகிறது. ஸோ அந்த அடிவரையறை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 நூல்களுக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். நற்றிணை 9 to 12, Kurunthogai 4 to 8, Ainkurunuru 3 to 6, Akananuru 13 to 31. அடிக்கடி பொறுத்துகளையோ இல்லை தனியாக செப்பரேட்டாவோ கேட்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இந்த அகநானூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா சிவன் கடவுளை பற்றியது. தொகுத்தவர் யாருன்னா உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அகநானூறு வந்துட்டு 400 பாடல்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த 400 பாடலில் திணை முறையிலும் திணை அல்லாத முறையிலும் பிரிக்கலாம். ஓகேங்களா? திணை அல்லாத முறையில் களிற்றியானை நிறை, மணிமிடை பவளம், நித்திலைக்கோவை அப்படின்னு மூணாக பிரிக்கலாம். களிற்றியானை நிறை 120 பாடல், மணிமிடை பவளம் 180 பாடல், நித்திலைக்கோவை 100 பாடல். கூட்டினீங்கன்னா 400 வந்துடும். திணை வைப்பு முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 பாடலை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு பிரிக்கலாம். குறிஞ்சி பார்த்தீங்கன்னா 80 பாடல், முல்லை 40 பாடல், மருதம் 40 பாடல், நெய்தல் 40, பாலை 200 பாடல். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முல்லையோட வைப்பு 4, 14, 24, மருதம் 6, 16, 26, நெய்தல் 10, 20, 30, பாலை 1, 3, 5, 7, 9. ஸோ குறிஞ்சி பார்த்தீங்கன்னா 2, 8, 12, 18 இப்படி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் அகநானூறு. அடுத்து புறநானூறு, புறம் சார்ந்த நூல்கள். 8 தொகையில் அகம் சார்ந்த 5 நூல்கள் முடிச்சாச்சு. புறம் சார்ந்த 2 நூல்கள், புறநானூறு ப்ளஸ் பதிற்று பத்து. அகமும் புறமும் சார்ந்தது பரிபாடல். ஸோ இந்த புறம் சார்ந்த நூல்களில் ஃபஸ்ட் நூல் புறநானூறு. ஸோ புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100. ஸோ 400 பாடல்களுடைய தொகுப்பு. ஓகேங்களா? புறம், தமிழில் புறம் அப்படின்னு பெயர் அமைந்த ஒரே புறநூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். ஸோ இந்த புறநானூறு பார்த்தீங்கன்னா தமிழருடைய வாழ்வியல் சிந்தனைகளை எடுத்து இயம்பும் கருவூலமாக இருக்கக்கூடியது. தமிழர்களுடைய வரலாறு மற்றும் பண்பாடை அறியக்கூடிய ஒரு நூலாக இருக்குது.
ப்ளஸ் ஜியு போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாக காரணமாக இருந்த நூல்களில் புறநானூறும் ஒன்று. இந்த 3 பாயிண்ட் தான் இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட். இதை 3 பார்த்துக்கோங்க. 3 கொஷின் ஏரியா தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம புறம் புறம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். புறம்ன்றது பார்த்தீங்கன்னா வீரம் அப்படின்னு மட்டும்தான் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. வீரத்தை தாண்டி அறமும் உண்டு. புறம் என்பது மரம் செய்தலும் அறம் செய்தலும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இந்த புறநானூறு பார்த்தீங்கன்னா மொத்தம் 400 பாடல்கள். இந்த 400 பாடலில் மொத்தம் எத்தனை திணைகள் எத்தனை துறைகள் அப்படின்னு கேட்பாங்க. 11 புறத்திணைகள், 65 துறைகள். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த 65 துறைகள் பற்றி நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. 11 திணைகள் பற்றி பார்க்கணும். ஓகேங்களா? புறத்திணை மொத்தம் 12. ஸோ வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஓகேங்களா? ஸோ மொத்தம் இருக்கக்கூடிய 12 புறத்திணையில் புறநானூறு சொல்லக்கூடிய திணைகள் 11. அப்போ ஒரு திணையை சொல்லலை. அந்த ஒரு திணை என்னன்னு பார்த்தீங்கன்னா உழிஞை திணை. ஓகேங்களா? ஸோ மொத்தம் 11 திணைகள், 65 துறைகள் பற்றி சொல்லுது. ஸோ இதனுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா புறம், புறம்பு, புறப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் வாழ்த்து யார் பாடியிருக்காங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். எந்த கடவுளை பற்றியதுன்னா சிவன் கடவுளை பற்றியது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோதான். இதை தாண்டி வேறு எதுவுமே புறநானூரில் கொஷின் ஏரியாவாக இல்லை. ஸோ அதுக்கடுத்து நம்ம இப்போ நியூ வகுப்பு, புது வகுப்பு வரலாம். ஸோ புறம் சார்ந்த நூலில் கடைசி நூல் பதிற்று 10. ஸோ டாபிக் போடுவாங்க, பதிற்று 10 பிரித்து எழுதுக. அடிக்கடி கேட்பாங்க. 10 கூட்டல் இற்று கூட்டல் 10. ஓகேங்களா? ஸோ 10 10 வருது. ஓகேங்களா? ஸோ இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எட்டு தொகையோட சிறப்பு இயல்புகளில் சேர மன்னர்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் பதிற்று 10, பாண்டிய மன்னர்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் கலித்தொகை பரிபாடல். ஸோ அந்த இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. சேர மன்னர்களை பற்றி கூறக்கூடிய நூல் பதிற்று 10. ஸோ அந்த சேர மன்னர்கள் பார்த்தோன்னா மொத்த பாடலின் எண்ணிக்கை 100. ஸோ அந்த 100 எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 சேர மன்னர்களை பற்றிய 10 பாடலின் தொகுப்பு. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு சேர மன்னருக்கு 10ன்னா 10 சேர மன்னர்களுக்கு மொத்தம் 100 பாடல். அப்போ பதிற்று 10ல் நமக்கு இருக்கக்கூடிய மொத்த பாடலின் எண்ணிக்கை 100. ஓகேங்களா? ஸோ பதிற்று 10னா பிரித்து எழுதுக, 10 ப்ளஸ் இற்று ப்ளஸ் 10. ஸோ 10 சேர மன்னர்களை பற்றிய 10 10 பாடலின் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். மொத்த பாடலின் எண்ணிக்கை 100. ஒரு சேர மன்னருக்கு 10 பாடல்னா 10 சேர மன்னர்களுக்கு 100 பாடல் வீதம் பாடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சேர மன்னர்கள் அப்படின்றது ஒரு ஆர்டர் வைஸில் வரும். இந்த மன்னருக்கு அடுத்து இந்த மன்னர், இந்த மன்னருக்கு அடுத்து இந்த மன்னர் அப்படின்னு ஹிஸ்டாரிக்கல் ஆர்டர், குரோனாலஜிக்கல் ஆர்டர்னு சொல்லுவாங்க. இவருக்கு அடுத்து இவர் தான், இவருக்கு அடுத்து இவர் தான், இவரை ஒருத்தர் பாடியிருக்காரு அப்படின்ற ஆர்டர் தான் நமக்கு முக்கியம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 பாடல் இருக்குது. பட் நமக்கு கிடைச்ச பாடலோடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 80 பாடல். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ என்ன அர்த்தம்? 8 சேர மன்னர்களை பற்றி மட்டும் பாடல் கிடைத்துள்ளது, 2 சேர மன்னர்களை பற்றின பாடல் கிடைக்கல, 20 பாடல் கிடைக்கல அப்படின்றதான் அர்த்தம். ஓகே, ஸோ ஏன்னா 10 சேர மன்னர்களை பற்றி 10 10 பாடலின் தொகுப்பு மொத்தம் 100 பாடல். ஸோ ஒரு சேர மன்னருக்கு 10 பாடல்னா 10 சேர மன்னர்களுக்கு 100 பாடல். இதில் நமக்கு கிடைச்சது 80 பாடல்னா அப்போ 8 சேர மன்னர்களை பற்றி முழுமையாக கிடைச்சிருக்கு, 2 சேர மன்னர்களை பற்றி கிடைக்கல. ஓகேங்களா? இது அடிக்கடி கொஷின் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து தான் அடிக்கடி கொஷின் கேட்பாங்க, எந்தெந்த சேர மன்னரை பற்றி கிடைக்கல அப்படின்னு கேட்பாங்க. இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமானது கிடையாது. 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படின்னு போட்டுக்கோங்க. இதில் முதல் 10ம் 10ஆம் 10ம் கிடைக்கல, ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு கிடைக்கல. ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ 10 சேர மன்னர்களை பற்றி 10 பாடலின் தொகுப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. மொத்தம் 100 பாடல், அதில் 80 பாடல் கிடச்சிருக்கு, 20 பாடல் கிடைக்கல. நமக்கு கிடைக்காத பதிற்று 10 நூலின் 10 என்னன்னு கேட்டாங்கன்னா முதல் 10ம் 10ஆம் 10ம் கிடைக்கவில்லை. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 10 சேர மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 10 சேர மன்னர்கள் இருப்பாங்க. அந்த 10 சேர மன்னர்களை பற்றின பாடல் பாடிய புலவர்கள் இருப்பாங்க. முதல் சேர மன்னருக்கும் கடைசி சேர மன்னருக்கும் புலவர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு பாடல் கிடைக்கல, அதனால் யார் பாடினாங்க என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் அவர் தான் ஃபஸ்ட்டு வருவார், இவர் தான் லாஸ்ட் வருவார், நமக்கே தெரியும். ஓகேங்களா? ஏன்னா குரோனாலஜிக்கல் ஆர்டர். மற்ற இருக்கிற செகண்ட்லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய 8 சேர மன்னர்களுக்கு 8 புலவர்கள் பார்க்கணும், 8 மன்னர்கள் பார்க்கணும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரூப் 4 குரூப் 2 இங்கே வரக்கூடிய தமிழில் ஓகே, இங்கே TNUSRBயில் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஸோ அதனால் அந்த 8 சேர மன்னர்களையும் 8 புலவர்களையும் நீங்கள் மெமரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் இதனுடைய சிறப்பியல்பில் கொஞ்சம் பேர்த்த நீங்கள் மெமரி பண்ணியாகணும். அது யார் யாருன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு எந்தெந்த 10 கிடைக்கல? முதல் 10ம் 10ஆம் 10ம் கிடைக்கல, அப்படி தானே? அப்போ அந்த முதல் 10 யாருக்குரியது, 10ஆம் 10 யாருக்குரியதுன்னு நாம் பார்க்க போகிறோம். முதல் 10 யாருன்னா உதயன் சேரல். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளுடைய தொடக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தோடு தான் தொடங்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சேர மன்னர்களுடைய தொடக்கமும் உதயன் சேரல் உதயத்தோடு தான் தொடக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர மன்னன் உதயன் சேரல், இவனை பற்றின பாடல் நமக்கு கிடைக்கல, அதனால் புலவரும் தெரியல. ஸோ அதனால் இந்த ஒரு நேம் நீங்கள் பார்த்துடணும். முதல் 10க்கு உரியவன் உதயன் சேரல். அடுத்து நமக்கு எந்த 10 கிடைக்கல? 10ஆம் 10 கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 10ஆம் 10க்குரியவன் யாருன்னா யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. இவர் எங்கே பார்த்த மாதிரி இருக்கா? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ ஐங்குறு நூறை தொகுப்பித்தவன் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. அந்த சேரல் இரும்பொறை தான் இங்கேயும் வராரு. இவர் 10ஆம் 10, இவர் தான் கடைசி சேர மன்னர். இந்த சேர மன்னரை பற்றிய 10 பாடல்கள் நமக்கு கிடைக்கல. ஸோ அதனால் ஆசிரியர் தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ முதல் 10ம் 10ஆம் 10ம் கிடைக்கல, இது இம்பார்ட்டன்ட். அதனால் அந்த முதல் 10க்குரிய மன்னன் உதயன் சேரல் பார்க்கணும். 10ஆம் 10க்குரிய மன்னன் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இது ரெண்டு பார்த்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரே ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஏன்னா அது 11th புக்கில் நம்ம கொடுத்துருக்காங்க.
ஸோ அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பத்து. இரண்டாம் பத்துக்குரிய மன்னன் வந்துட்டு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவரை பற்றின பாடல் நமக்கு கிடச்சிருக்கு. அதனால் ஆசிரியர் பார்க்கணும். ஆசிரியர் யாருன்னா குமட்டூர் கண்ணனார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதுக்கான ஷார்ட்கட் நான் சும்மா சொல்கிறேன், காமெடியாக தான் இருக்கும். ஸோ இமயமலை ஏறும்போது குமட்டிட்டு வாமிட் வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் குமட்டூர் கண்ணனார். இவரை நாம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலான் பற்றி பாடிய பாடலுக்காக இமயவர்மன் கொடுத்த கொடை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உம்பார் காடு அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 ஊர், 500 ஊர்களை பரிசாக பெற்றாரு. ப்ளஸ் தென்னாட்டு வருவாயில் எவ்வளோ வருவாய் வருதோ அதில் 50% உனக்கு, பாதி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் சொல்லியிருக்காரு. இவர் பாடின அந்த 10 பாடலுக்காக. அந்த காலத்தில் மன்னர்கள் புலவர்களை எப்படி சிறப்பிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ தமிழ் மீது பற்று கொண்ட மன்னர்கள் புலவர்களை பரிசு கொடுத்து ஆதரிச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ இது கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் பத்துக்குரியவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அவனை பற்றின பாடிய புலவர் வந்துட்டு குமட்டூர் கண்ணனார். இந்த குமட்டூர் கண்ணனாருக்கு இமயவர்மன் கொடுத்த பரிசு பார்த்தீங்கன்னா உம்பார் காட்டில் 500 ஊர்களையும் தென்னாட்டு வருவாயில் பாதியையும் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? புரிஞ்சுதா? ஸோ பதிற்று பத்தில் இந்த 3 பேர்த்த மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பதிற்று பத்து இன்னொரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ பதிற்று பத்து பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள் 8 தொகையில் புறம் சார்ந்த நூல்களில் பதிற்று பத்தும் 1. ஸோ பதிற்று பத்து பிரித்து எழுதுன்னு பார்த்தீங்கன்னா 10 + 8 + 10. ஸோ 10 சேர மன்னர்களை பற்றிய பாடலின் தொகுப்பு. மொத்த பாடல் 100. ஸோ நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா 80 பாடல். அப்போ 2 சேர மன்னரை பற்றி கிடைக்கல, 8 சேர மன்னர்களை பற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த 2 சேர மன்னர்கள் எந்தெந்த சேர மன்னர்கள் பார்த்தீங்கன்னா முதலாம் பத்தும் பத்தாம் பத்தும் நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 10 கடைசி 10 அப்படின்றது நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுக்கப்புறம் சிறப்பியல்புகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மன்னர்களை பார்க்க போகிறீங்கன்னா 10 சேர மன்னர்களையும் 8 புலவர்களையும் நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது. 3 சேர மன்னர்களை பார்க்க போகிறீங்க, ஒரே ஒரு புலவரை பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? அந்த 3 சேர மன்னர்கள் 3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் பத்துக்குரியவன் உதயன் சேரல். ஓகேங்களா? ஸோ இந்த உதயன் சேரலை பற்றின பாடல் நமக்கு கிடைக்கல. பத்தாம் பத்துக்குரியவன் யானைக்கட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. இவன் வரக்கூடிய இன்னொரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறை தொகுப்பித்தவன். இம்பார்ட்டன்ட், 2 இடத்துல வராரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பத்துக்குரியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். ஓகே, ஸோ இந்த இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனை பற்றி பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமட்டூர் கண்ணனார். இந்த பாடலுக்காக அவருக்கு கிடைச்ச பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா உம்பார் காட்டில் 500 ஊர்களும் தென்னாட்டு வருவாயில் பாதியும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதிற்று பத்து அவ்வளோதான். ஸோ லாஸ்ட் எட்டு தொகையில் கடைசி பாடல் அகமும் புறமும் சார்ந்த ஒரே பாடல். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? பரிபாடல். பரிபாடல் எட்டு தொகையில் அகமும் புறமும் சார்ந்த நூல். ஸோ அகமும் புறமும்னா இதில் காதலும் இருக்கும், வீரமும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது பண்ணோடு பாடுவதற்கு ஏற்றது. இம்பார்ட்டன்ட் போட்டுக்கோங்க, அடிக்கடி கேட்ட கொஷின். ஓகேங்களா? பண்ணோடு பாடுவதற்கு ஏற்ற நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா பரிபாடல். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு பண்ணோடு இசையோடு பாடுவதற்கு ஏற்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாவகையால் சிறப்பு பெற்ற நூல் பரிபாடல், கலித்தொகை. அதுக்கப்புறம் காலத்தால் பிந்தையது பரிபாடல், கலித்தொகை. பாண்டிய மன்னர்களை பற்றி சிறப்பிப்பது பரிபாடல், கலித்தொகை. இந்த 3 ஐகான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த 3 ஐகான் இங்கேயும் எழுதிக்கோங்க, கலித்தொகையிலும் எழுதிக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 3 ஐகானுக்கு உரியது. ஓகேங்களா? ஸோ அகைன் ரிப்பீட் பண்ணுறேன். காலத்தால் பிந்தையது பரிபாடல், கலித்தொகை. பாவகையால் சிறப்பு பெற்றது கலித்தொகை, பரிபாடல். பாண்டிய மன்னர்களை பற்றி சிறப்பிப்பது கலித்தொகை, பரிபாடல். ஓகேங்களா? ஸோ அந்த பாடல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம், இத்திறத்த எட்டு தொகையை. அதில் பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல். அப்போ இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓங்கு பரிபாடல் என சிறப்பிக்கப்படுகிறது. So okay. So இதனுடைய முதல் பதிப்பு பார்த்தீங்கன்னா அச்சில் பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னா உவேசா. உரை யாருடைய உரைன்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர் உரை. ஸோ திருக்குறளுக்கு மிகச்சிறந்த உரை யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர். அந்த பரிமேலழகர் தான் நமக்கு உரை எழுதியிருக்காரு. எதுக்கு? பரிபாடலுக்கு. ஓகேங்களா? ஸோ பரிபாடல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அகமும் புறமும் சார்ந்த ஒரே எட்டு தொகை நூல் பரிபாடல். இது பண்ணோடு பாடுவதற்கு ஏற்றது செகண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல் என சிறப்பிக்கப்படுகிறது. இதை தாண்டி நான் ஒரு 3 பாயிண்ட் சொன்னேன். அது என்னென்ன பாயிண்ட்னா பாவகையால் சிறப்பு பெற்றது பரிபாடல், கலித்தொகை. ஸோ பாண்டியர்களை சிறப்பிப்பதற்காக எழுந்த நூல் கலித்தொகை, பரிபாடல். அதுக்கப்புறம் காலத்தால் பிந்தையது எட்டு தொகையில் கலித்தொகை, பரிபாடல். ஓகேங்களா? இதனுடைய முதல் பதிப்பு உவேசா. உரை யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர். ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், கலித்தொகையோடைய மொத்த பாடலின் எண்ணிக்கை 70. ஸோ அந்த 70 பாடலில் நமக்கு கிடைச்சது எத்தனைன்னா 24. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு 24 தான் கிடைச்சிருக்கு. மீதி உள்ள பாடல் நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? மீதி 46 பாடல் நமக்கு கிடைக்கல. நமக்கு கிடைச்ச பாடலின் எண்ணிக்கை 24. ஸோ பாண்டியர்களை சிறப்பிப்பதற்காக எழுதப்பட்ட நூல், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பாண்டியர்களுக்காக பாடப்பட்டது கலித்தொகை, பரிபாடல். அதில் எஸ்பெஷலி பரிபாடல் மட்டும் பாண்டியர்களை சிறப்பிப்பதற்காகவே பாடப்பட்ட ஒரு நூல். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய பா வகையில் பரிபாடலும் ஒன்று. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொல்காப்பியர் பா வகையை நிறையா இது பண்ணிருக்காங்க. ஸோ தொல்காப்பியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழில் கிடைச்ச முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். ஓகேங்களா? ஸோ அந்த இலக்கண நூலில் பா வகையால் சிறப்பிக்கப்படும் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் பாவகை நிறையா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பாவகையில் பரிபாடலும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ பரிபாடல் அவ்வளோதான். ஸோ பரிபாடல் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிவிட்டு ஒட்டு மொத்தமாக 8 தொகை ஃபுல்லாகவே நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதோட இது முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 10 பாட்டு, அது முடிச்சிட்டோன்னா உங்களுக்கு சங்க இலக்கியமே ஓவர். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ பரிபாடல் அகமும் புறமும் சார்ந்த நூல். ஓகேங்களா? பண்ணோடு பாடுவதற்கு ஏற்றது. ஸோ ஓங்கு பரிபாடல் என சிறப்பிக்கப்படுகிறது. காலத்தால் பிந்தையது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களை சிறப்பிப்பதற்காகவே எழுதப்பட்ட பாடல். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணோடு பாடுவதற்கு ஏற்றது. முதல் பதிப்பு உவேசா, உரை பரிமேலழகர் உரை. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த பாடலின் எண்ணிக்கை 70, நமக்கு கிடைச்சது 24. ஸோ தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய பாவகையில் பரிபாடலும் ஒன்று. ஓகேவா? ஸோ 8 தொகை அவ்வளோதான். ரொம்ப ஈஸியானது. 8 நூல்களை பற்றி சின்ன சின்ன பாயிண்ட் மட்டும்தான். ஓகேங்களா? இதில் கஷ்டத்தில் எதுவுமே இல்லை, எல்லாமே ஈஸியானது. ஓகேங்களா? ஸோ 8 தொகை அப்படின்றது பல புலவர்களால் பாடப்பட்டு ஒரு புலவரால் தொகுக்கப்பட்டது தான் 8 தொகை. அதை தொகுப்பிக்க ஒருத்தர் சொல்லியிருப்பார், அவர் தான் தொகுப்பித்தவன் அரசன். ஓகேங்களா? ஸோ 8 தொகையில் நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம்புறம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 8 நூல்கள் இருக்குது. இந்த 8 நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள் 5, புறம் சார்ந்த நூல்கள் 2, அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் 1. பாவர் சில இருக்கிறதெல்லாம் எடுத்து தனியாக வைக்கணும். அதில் பரிபாடல் பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்தது. ஸோ புறம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா புறநானூறு, பதிற்று பத்து. மீதி இருக்கக்கூடிய 5மே அகம் சார்ந்த நூல்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. ஓகேங்களா? ஸோ நற்றிணை குறுந்தொகை அதை அப்படியே ஒரு செட்டாக பார்க்கலாம். நற்றிணை நல் அடைமொழி, குறுந்தொகை நல்ல அடைமொழி. ஓகேங்களா? நற்றிணையுடைய பாடல் எண்ணிக்கை 400, 234வது பாடல் கிடைக்கல. குறுந்தொகை வந்துட்டு 402 கடவுள் வாழ்த்துடன். நற்றிணையோட அடிவரை 9 to 12, ஒரே ஒரு பாடல் மட்டும் 13 அடிகள், அது போதனார் பாடியது. குறுந்தொகையோட அடிகள் பார்த்தீங்கன்னா 4 to 8. ஓகேங்களா? நற்றிணை தொகுத்தவர் தெரியாது. தொகுப்பித்தவன் பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. குறுந்தொகைக்கு வாங்க. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிகோ, தொகுப்பித்தவன் பெயர் தெரியவில்லை. ஓகேங்களா? ஸோ நற்றிணை பிரித்தெழுதுக. நன்மை ப்ளஸ் திணை, நல் ப்ளஸ் திணை. குறுந்தொகை குறுமை ப்ளஸ் தொகை. ஓகேங்களா? நற்றிணை கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார், குறுந்தொகைக்கு பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஸோ நற்றிணைக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் வந்துட்டு திருமால் கடவுள் பற்றியது, குறுந்தொகைக்கு முருக கடவுளை பற்றியது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நற்றிணை குறுந்தொகையில். அடுத்து அப்படியே இந்தாண்ட வந்தீங்கன்னா ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு, இது மூணுத்துக்குமே 5 திணைகள் வரும். ஓகேங்களா? ஐங்குறு நூறு 5 ப்ளஸ் குறுமை ப்ளஸ் 100, 5 குறுமையான 100 பாடல்களை உடையது. ஓகேங்களா? ஸோ ஐங்குறு நூறுக்கு தொகுத்தவர் இருக்காங்க, தொகுப்பித்தவர் இருக்காங்க. தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடல் இருக்கிறார். தொகுப்பித்தவன் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. பதிற்று பத்தில் 10ஆம் பத்தில் வரக்கூடியவர். ஓகேங்களா? கடவுள் வாழ்த்து பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றினா சிவன் கடவுள். குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மோவனார், பாலை ஓதலாந்தையார். எல்லாத்துலேயும் 100 100 பாடல். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்தீங்கன்னா கலித்தொகை. ஸோ தொகைன்னு வந்தாலே நமக்கு கடவுள் வாழ்த்துடன் அப்படின்ற ஒரு நேம் போட்டுடணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ கலித்தொகை பார்த்தீங்கன்னா கற்றறிந்தார் ஏத்தும் களி, அதான் இதனுடைய சிறப்பு. மொத்த பாடல் 150 கடவுள் வாழ்த்துடன். ஓகேங்களா? ஸோ அந்த கலித்தொகை பார்த்தீங்கன்னா 3 ஐக்கான் வரும், ஒரே ஒரு புலவர். ஓகேங்களா? கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகை கடவுள் வாழ்த்து பாடந்த நல்லந்துவனார். கடவுள் சிவன் கடவுளை பற்றியது. கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடுறது நல்லந்துவனார். 33 பாடல்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை வரும். குறிஞ்சி களி யாருன்னா கபிலர் 29 பாடல். முல்லை களி நல் உருத்திரனார் 17 பாடல். மருதக்களி மருதன் இளநாகனார் 35 பாடல். நெய்தல் களி நல்லந்துவனார் 33 பாடல். பாலை களி பாலை பாடிய பெருங்கடுங்கோ 35 பாடல்கள். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் கலித்தொகையில் வரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஸோ கடைசியாக இருக்கக்கூடிய அகம் சார்ந்த நூல் அகநானூறு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த 400 பாடலின் தொகுப்பு. தமிழ் இலக்கியத்திலேயே அகம் சார்ந்த நூலில் அகம் அப்படின்னு பெயர்லாம் இந்த ஒரே நூல் இதுதான். ஸோ மொத்த பாடல் 400. இந்த 400 பாடலை ரெண்டு வகையில் பிரிக்கலாம். ஓகேங்களா? திணை சார்ந்தது, திணை அல்லாதது. ஓகேங்களா? ஸோ திணை சார்ந்தது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ குறிஞ்சியில் 80 பாடல், முல்லையில் 40 பாடல், மருதத்தில் 40, நெய்தலில் 40, பாலை 200. ஸோ இது அப்படியே வந்துட்டு பாடல் வைப்பு முறை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி 2, 8, 12, 18, முல்லை 4, 14, 24, 34, மருதம் 6, 16, 26, 36, நெய்தல் 10, 20, 30, 40, 50, பாலை 1, 3, 5, 7, 9. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா திணை அல்லாத முறையில் களிற்று யானை நிறை 120, மணிமேடை பவளம் 180, நித்திலக்கோவை 100. ஸோ அவ்வளோதான். இந்த ரெண்டு டைப்பில் இந்த 400 பாடலை பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். எந்த கடவுளை பற்றியதுன்னா சிவன் கடவுளை பற்றியது. ஓகேங்களா? ஸோ தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா உப்பூரி குடிகிழார் மகனார் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவன் வந்துட்டு வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. குடவோலை தேர்தல் முறையை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுகல் வழிபாடு உள்ள நூல். உரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் அகநானூறு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள் 2, ஒன்று புறநானூறு, இன்னொன்று பதிற்று பத்து. ஸோ புறநானூறு புறம் சார்ந்த நூல்களில் தமிழ்லேயே புறம் அப்படின்னு பெயர்லாம் இந்த ஒரே நூல் புறநானூறு தான். புறநானூறு பிரித்து எழுதுனா புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100, புறம் சார்ந்த 400 பாடலின் தொகுப்பு. இதனுடைய வேறு பெயர் புறம், புறம்பு, புறப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்துலேயும் புறம் வருது. புறம்னா நம்ம வீரம் அப்படின்னு நினச்சிருக்கோம், மரம்னு நினச்சிட்ருக்கோம். பட் மரம் கிடையாது, மரம் செய்தலும் அறம் செய்தலும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழருடைய வாழ்வியல் சிந்தனையின் கருவூலமாக விளங்கும் நூல் புறநானூறு. ஓகேங்களா? தமிழருடைய வரலாறு மற்றும் பண்பாட்டை அறிய உதவும் நூல் புறநானூறு. ஜி.யு. போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாக காரணமாக இருந்த நூலில் புறநானூறும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ புறத்திணைனா 12 புறத்திணைகள் இருக்குது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஸோ இது 12 புறத்திணையில் உங்களுக்கு புறநானூறு சொல்லக்கூடிய புறத்திணைகளின் எண்ணிக்கை 11. ஸோ துறைகளின் எண்ணிக்கை 65. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 11 புறத்திணைகளையும் 65 துறைகளையும் சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. ஒரே ஒரு புறத்திணையை மட்டும் சொல்லாது, அது என்ன திணைனா உழிஞை திணை. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். 12ல் 11 சொல்லும், ஒன்று மட்டும் சொல்லாது. அதனால் அதை மென்ஷன் பண்ணி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ புறநானூறுக்கு கடவுள் வாழ்த்து யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். எந்த கடவுளை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கடவுளை பற்றியது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், புறநானூறு முடிஞ்சிடுச்சு. ஸோ புறம் சார்ந்த நூலில் கடைசியாக இருக்கிறது நமக்கு பதிற்று பத்து. ஸோ பதிற்று பத்து, 10 + இற்று + 10. ஸோ 10 சேர மன்னர்களை பற்றிய 10 பாடலின் தொகுப்பு. மொத்த பாடல் 100, நமக்கு கிடைச்சது 80. ஸோ சேர மன்னரை சிறப்பிக்கிறதுக்காகவே பாடப்பட்ட நூல்னா பதிற்று பத்து. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் இருக்கக்கூடிய 10 சேர மன்னர்களுக்கு 10 பாடல் 100 பாடல் இருக்குது. ஸோ நமக்கு 2 சேர மன்னரை பற்றி கிடைக்காது. ஓகே, கிடைக்கல. ஸோ அந்த 2 சேர மன்னர் யாருன்னா முதலாம் 10, பத்தாம் 10. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 10ம் பத்தாம் 10ம் நமக்கு கிடைக்கல. ஸோ அந்த ஃபஸ்ட்டு 10க்குரிய மன்னனை நாம் யாருன்னு பார்க்கணும், கடைசி 10க்குரிய மன்னன் யாருன்னு பார்க்கணும். நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா 80 பாடல். மற்ற இருக்கிற 8 பேரோட நமக்கு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ TNUSRBக்கு இது மட்டும் போதும். ஸோ முதல் 10க்குரியவன் யாருன்னா உதயன் சேரல். கடைசி 10க்குரியவன் யானைக்கட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. ஐங்குறுநூறில் தொகுப்பித்தவன் வருவான். ஓகேங்களா? ஸோ அவரும் இவரும் ஒன்று தான். ஸோ அடுத்தது இன்னும் ஒரே ஒரு மன்னர் மட்டும் பார்க்கணும். இரண்டாம் பத்துக்குரியவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஓகேங்களா? ஸோ இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி நமக்கு பாடல் கிடைச்சிருக்கு. பாடிய புலவர் யாருன்னா குமட்டூர் கண்ணனார். ஓகேவா? ஸோ இந்த குமட்டூர் கண்ணனார் வந்துட்டு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி பாடல் பாடுறதுக்காக பரிசு கொடுத்துருக்காங்க. உம்பார் காட்டில் 500 ஊர்களையும் தென்னாட்டு வருவாயில் பாதியையும் வந்துட்டு பரிசாக பெற்றிருக்காரு. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசியாக பரிபாடல், அகமும் புறமும் சார்ந்த நூல். ஓகேங்களா? ஸோ அந்த பரிபாடல் எழுதும்போது ஒரு 3 பாயிண்ட் நீங்கள் எழுதிக்கணும்.
காலத்தால் பிந்தியது கலித்தொகை பரிபாடல். பாண்டியர்களை சிறப்பிப்பதற்காக எழுதப்பட்ட நூல் கலித்தொகை பரிபாடல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவகையால் சிறப்பு பெற்ற நூல் கலித்தொகை பரிபாடல். ஓகேங்களா? ஸோ இந்த பரிபாடலில் மொத்த பாடலின் எண்ணிக்கை 70, நமக்கு கிடைச்சது 24. இது பண்ணோடு பாடுவதற்கு ஏற்றது. ஓகேங்களா? ஸோ ஓங்கு பரிபாடல் என சிறப்பிக்கப்படுகிறது. இதனுடைய பதிப்பு உவேசா. ஓகே, உரை வந்துட்டு பரிமேல் அழகர் உரை. பாண்டிய மன்னரை சிறப்பிப்பதற்காக பாடப்படக்கூடிய நூல். ஸோ தொல்காப்பியர் குறிப்பிடும் பாவகையில் பரிபாடலும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ ஒட்டு மொத்தமாக 8 தொகை அவ்வளோதான். ஸோ இதை தாண்டி அதிகமாக எதுவும் கேட்க மாட்டாங்க. நான் சொன்னதே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ TNUSRBக்கு இதுவே எனஃப், இதுவே அதிகம். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னா கம்பல்சரி கிளியர் பண்ணிடலாம். இந்த இதில் வரக்கூடிய ஒரு 2 or 3 question compulsory வரும். இதை வந்துட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஸோ 8 தொகை ஓவர். சங்க இலக்கியத்தில் ஒரு பார்ட்டான 8 தொகை முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் இன்னொரு பார்ட்டான 10 பாட்டுக்கு போகலாம். ஓகேங்களா? 10 பாட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தோடைய ஒரு பகுதி. ஓகேங்களா? ஸோ நியூவாக வருது. ஸோ பார்த்துக்கோங்க, சங்க இலக்கியத்தோடைய ஒரு பார்ட்டு தான் நமக்கு 10 பாட்டு. ஸோ இந்த 10 பாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்த பாடலின் எண்ணிக்கை ஸோ 10 பாடல்கள், 10 பாடலுக்கும் 10 புலவர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 10 புலவர்கள் ஒரு புலவரால் பாடப்பட்டது. இதில் பாடலோட எண்ணிக்கை அப்படின்னு கிடையாது, ஒரே பாடல் தான். ஸோ அந்த பாடலோடைய லைன்கள் தான் அங்கே அடிக்கடி கேட்பாங்க. அந்த வரிகள் ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளோ வரிகள் இருக்குது அப்படின்னு தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த 10மே ஈஸியாக எளிமையாக நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ 10 பாட்டு சங்க இலக்கியத்தின் ஒரு பகுதி, ஃபஸ்ட் பாயிண்ட். ஸோ 10 பாட்டு அப்படின்றது ஒரு புலவரால் பாடப்பட்ட பாடலின் தொகுப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த 10 பாட்டையும் நாம் 3 வகையில் பிரிக்கலாம். அகம், புறம், அகம் ப்ளஸ் புறம் அப்படின்னு பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 10 பாட்டு அப்படின்றது நமக்கு என்னன்னு தெரியணும். ஸோ அந்த 10 பாட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைப்படுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல் வாடை அப்படின்னு 10 நூல்கள் இருக்குது. ஸோ இந்த 10 நூல்களில் அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது, அகமும் புறமும் சார்ந்தது எத்தனை எத்தனைன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அகம் சார்ந்த நூல்கள் 3, புறம் சார்ந்த நூல்கள் 6, அகமும் புறமும் சார்ந்தது 1. ஓகேங்களா? ஸோ அப்படியே சொல்லுங்கள் ஆர்டர் வைஸ். புறம் சார்ந்தது 6, அகம் சார்ந்தது 3, அகமும் புறமும் சார்ந்தது 1. ஸோ 10 நூலை பிரித்தாச்சு. ஓகேங்களா? இதில் புறம் சார்ந்த நூல் அந்த 6 என்னன்னு பார்க்கலாமா? திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை. ஸோ மொத்தம் வந்துட்டு 6 வந்துட்டு புறம் சார்ந்த நூல்கள். ஓகேங்களா? ஸோ அகம் சார்ந்த நூல்கள் 3 பாடல்கள். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. ஓகே, ஸோ இது வந்துட்டு 10 பாட்டில் அகம் சார்ந்தது. அகமும் புறமும் சார்ந்த நூல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1, நெடுநல் வாடை. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்ததை ரிவிஷன் பண்ணலாம். புறப்பாட்டு ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் இந்த ஒரு ஸ்டார்டிங் இதுதான். ஓகேங்களா? ஸோ அதனால் இது இன்னொரு டைம் ரீகேப் பண்ணலாம். ஸோ பத்து பாட்டு, 10 பாட்டுன்றது புலவர் ஒருவரால் பாடப்பட்ட பாடலின் தொகுப்பு. ஸோ 8 தொகையில் சங்க இலக்கியத்தில் ஒரு பகுதியாக இருக்குது 8 தொகை. இன்னொரு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 பாட்டு. ஓகேங்களா? ஸோ சங்க இலக்கியத்தோடைய ஒரு பகுதி. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் ஒரு புலவரால் பாடப்பட்ட பாடலின் தொகுப்பு. இதில் அகம், புறம், அகம் ப்ளஸ் புறம் அப்படின்ட்டு நமக்கு 3 டைப்பில் இருக்குது. அகம் சார்ந்த பாடலின் எண்ணிக்கை 3, புறம் சார்ந்த பாடலின் எண்ணிக்கை 6, அகமும் புறமும் சார்ந்த பாடலின் எண்ணிக்கை 1. ஓகேங்களா? ஸோ புறம் சார்ந்தது பார்த்தீங்கன்னா 6 பாடல். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை. ஸோ அகம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா 3. ஸோ குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. அகமும் புறமும் சார்ந்த நூல் 1, நெடுநல் வாடை. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் இது பண்ணலாம். ஸோ மீதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஸோ அதில் வந்துட்டு 10 பாட்டோடைய சிறப்பு இயல்புகள் ப்ளஸ் அந்த 10 நூல்களை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நன்றி.